vardah புயலால் நிலை குலைந்த சென்னை மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. சென்னை மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களோடு வெளி மாவட்டங்களிலிருந்து வரவழைக்கப்பட்ட பணியாளர்களும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
vardah புயல் கரையை கடந்தபோது சென்னையில் மணிக்கு நூற்று தொன்னூற்று இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசியது. இதனால் சென்னையின் பெரும்பாலான பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மரங்கள், சுமார் நான்காயிரம் மின் கம்பங்கள் சாய்ந்தன. ஆணிவேர் வலுவாக இருந்த மரங்கள் சாயாத போதும் அவற்றின் பெரிய கிளைகள் முறிந்து விழுந்தன. திரும்பிய திசையெல்லாம் புயலால் வீழ்த்தப்பட்ட மரம், செடி, கொடிகள் மற்றும் மின் கம்பங்களைத்தான் காண முடிந்தது. விழுந்து கிடக்கும் இந்த மரங்களை அகற்றும் பணியில் சென்னை மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த துப்புரவு பணியாளர்களும் சென்னை வரவழைக்கப்பட்டு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டன. மின்சார அறுவை எந்திரங்கள் மூலம் பெரிய மரங்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு சாலைகளில் இருந்து அகற்றப்பட்டன. ஒரு சில பகுதிகளில் பொதுமக்களே இளைஞர்கள் துணையோடு அந்த மரங்களை அகற்றினர்.
அனைத்து இளைஞர்களும் இதை பண்ணுறதுனால இன்றைக்கி கொஞ்சம் இதாக இருந்தது. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது பப்ளிக்கும் நம்மளும் ஒத்து போனோம். அதுக்கேற்ற மாதிரி அந்த மாநகராட்சி ஊழியர்களும் பண்ணாங்கன்னா பப்ளிக் எல்லாத்துக்கும் இப்போ இந்த பார்த்தீங்கன்னா போன வருஷம் கடந்த மழையும் பார்த்தீங்கன்னா சரி, இப்போவும் பார்த்தீங்கன்னா சரி, பப்ளிக் எல்லாருமே உதவ தயாராக இருக்காங்க.
புயலால் சாய்ந்த மின்கம்பங்களை சீரமைக்கும் பணியில் மின்வாரிய ஊழியர்கள் முழு வீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் பலனாக சென்னையில் படிப்படியாக மின்தடை நீங்கி வருகிறது. தொற்று நோய் பரவுவதை தடுக்கும் வகையில் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மருத்துவ குழுவும் முகாமிட்டுள்ளன. காய்ச்சல், இருமல் உள்ளிட்ட அறிகுறிகள் இருந்தால் அவர்களுக்கு மருந்துகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமின்றி பொதுமக்கள் பயன்படுத்தும் குடிநீரையும் மருத்துவ குழுவினர் சோதனை செய்து வருகின்றனர்.
பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வந்து பொதுமக்களுக்கு அந்த சின்ன சிறு காயங்கள், காய்ச்சல், இருமல், சளி போன்ற சிறு நோய்களுக்கு உண்ட சிகிச்சையை அங்கே அந்தந்த இடத்துல ஸ்பாட்டில் ஆன் the spot treatment கொடுக்கறது. ப்ளஸ் வந்து குடிதண்ணீரில் வந்து பாதுகாப்பான குடிதண்ணீர் குளோரின் வழங்கப்பட்டிருப்பதை உறுதி செய்வது. அதே போல் ஏதேனும் பகுதிகளில் இந்த வாட்டர் கண்டாமினேஷனில் ஒரு டயரியா மாதிரி டிசீஸ் ஏற்படுதா அப்படிங்கிறது தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கின்றோம்.
தமிழக அரசின் துரித நடவடிக்கையால் சென்னையில் மெல்ல மெல்ல இயல்பு நிலை திரும்பி வருகிறது. நாளைக்குள் சென்னை முழுவதும் மின்சாரம் விநியோகம் செய்யப்படும் என மின்வாரிய ஊழியர்கள் தெரிவித்தனர்.